வணக்கம். நியூஸ் போர் செய்திகள். சென்னை ஆவடியில் கோவில் கொண்டுள்ள அருள்மிகு ஸ்ரீ செல்வ விநாயகப் பெருமாள், ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ சீனிவாச பெருமாள், ஸ்ரீ வள்ளி தெய்வானை சமேத ஸ்ரீ செல்வ முத்துக்குமாரசுவாமி திருக்கோவில் கும்பாபிஷேக விழா. சென்னை ஆவடி பிள்ளையார் கோவில் தெருவில் எழுந்தருளி அருள் பாலித்து வரும் அருள்மிகு ஸ்ரீ செல்வ விநாயகப் பெருமாள், ஸ்ரீ தேவி பூதேவி சமேத ஸ்ரீ சீனிவாச பெருமாள், ஸ்ரீ வள்ளி தெய்வயானை சமேத ஸ்ரீ செல்வ முத்துக்குமாரசுவாமி திருக்கோவில் கும்பாபிஷேக விழா ஐந்து பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று வெகு விமரிசையாக நடைபெற்றது. நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் கார்த்திகை மாதம் இருபதாம் தேதி ஐந்து பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை அன்று காலை ஒன்பது மணிக்கு மேல் பத்து முப்பது மணிக்குள்ளாக ஆலயத்தில் அமைந்துள்ள அனைத்து சன்னதிகளுக்கும் திருக்குடமுழுக்கு செய்யப்பட்டு கும்பாபிஷேக விழா சீரும் சிறப்புமாக நடைபெற்றது. கும்பாபிஷேக விழாவினைத் தொடர்ந்து சுவாமி அலங்காரமும் அபிஷேக ஆராதனைகளும் தீர்த்த பிரசாதம் வழங்கும் நிகழ்ச்சியும் அதன் தொடர்ச்சியாக பகல் பனிரெண்டு மணிக்கு சிறப்பு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. கும்பாபிஷேக விழாவிற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் ஆலய தலைவர் எம் லோகநாதன், செயலாளர் எஸ் லட்சுமிபதி, பொருளாளர் கே பாண்டியன், கௌரவ தலைவர் ஏ இ கஜேந்திரன் மற்றும் கும்பாபிஷேக விழா குழுவினர் சிறப்பாக செய்திருந்தனர். நியூஸ் போர் செய்திகளுக்காக வை மாரிமுத்து.